மரியாதைக்குரிய திரையுலகின் தந்தை டிஆர் அவர்களது நூற்றாண்டு விழாவில் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் பன்னீர்செல்வம் சாருக்கும், மற்ற இப்போ பேசிட்டு போன என்னுடைய மரியாதைக்குரிய நம்முடைய மரியாதைக்குரிய உலகநாயகன் கமல் அவர்களுக்கும், மற்ற என்னை இங்கே அன்போடு இந்த விழாவில் பங்கெடுத்துக்கணும்னு சொல்லி அழைச்ச தானு சார் அவர்களுக்கும், இங்கே வந்து இந்த பங்கெடுத்துக்கிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கிறதுலையே வந்து டிஆர் சார்கிட்ட பழகின அனுபவம் குறைச்சலாகிறது நான் தான் நினைக்கிறேன். ஆனால் நான் குறைச்சலாக பழகியிருந்தா கூட என் கூட இருந்தவங்க நிறைய பேர் வந்து எல்லாருமே டிஆர் அவர் கூட இருந்தவங்க. அதனால் எப்பவுமே அவரை பற்றி எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவருடைய பெருமைகள், அவருடைய என்னென்னலாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதத்தில் அவரை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. இன்னும் என்னை விட பூர்ணிமாவுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம். ஜெயந்தி அவங்கக்கிட்ட வந்து பூர்ணிமா சொல்லி அனுப்பிச்சாங்க, என்னுடைய வாழ்த்து சொல்லுங்கள், வர முடியாதுக்கு வருத்தத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த நவராத்திரி குழு அது இதுல எல்லாம் கலந்துக்கிறதுனால ஃபேமிலி விஷயங்கள் எல்லாமே என்னை விட அதிகமாக தெரிஞ்சிருப்பாங்க. எனக்கு டிஆர் சார் வந்து அறிமுகமானது அப்படிங்கிறது வந்து நான் அந்த நாட்கள் படம் எடுத்தப்போ அது நாச்சியப்பன் ஜெயராம் ஐயர் ரெண்டு பேரும், ஏஎல்எஸ் நாச்சியப்பன் ஜெயராம் ஐயர், அவங்க வந்து டிஆர் சார் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு மரியாதை பக்தி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க மூலமாக தான் என்னை கூப்பிட்டு போய் என்னை டிஆர் சார்கிட்ட அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி அறிமுகப்படுத்தும் போது நாச்சியப்பனும் ஜெயராம் ஐயர்னு சொன்னாங்க, இந்த மாதிரி இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே எங்களுக்கு படம் செய்கிறேன்னு சொல்லி வார்த்தை கொடுத்தாரு. அதே மாதிரி இப்போ வந்து அந்த வார்த்தையை காப்பாற்றுற மாதிரி இப்போ இந்த அந்த நாட்கள் படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்போது டிஆர் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கிட்ட ஒன்று தனியாக சொன்னார். என்னன்னா, வார்த்தை கொடுக்கறது பெருசல்ல, ரொம்ப யோசிங்க வார்த்தை கொடுக்கறதுக்கு முன்னால். அப்படி யோசிச்சாலும் கடைசியில் வந்து வார்த்தை கொடுக்க முன்னால் முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது வார்த்தையை காப்பாற்றுறேன் அப்படின்னு அந்த முடிஞ்ச வரைக்குங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டுக்கோங்க, அதுதான் சேஃப்டி அப்படின்னு சொன்னார். ஏன்டா இப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் வார்த்தை கொடுக்கறத பற்றி அவ்வளோ தூரம் அவர் சொன்னதுங்கிறது வந்து அப்புறம் லைஃப்பில் வரும்போது நடைமுறையாக வரும்போது அதே சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வருது என்ன அப்படிங்கிறது. இப்போ அந்த நாச்சியப்பன் ஜெயராமையர் அவர்களுக்கு வந்து அந்தைய நாட்கள் படம் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது, நான் டைரக்டராக வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எங்கள் டைரக்டர்கிட்ட படம் பண்ணணுன்னு வந்தாங்க. எங்கள் டைரக்டர் சூழ்நிலை எனக்கு தெரியும், இப்போதைக்கு முடியாதுங்க. நான் டைரக்டராக வந்தால் கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ நேரம் வர்றதுனால உங்களுக்கு படம் பண்ணி கொடுக்குறேன், ஆனால் வருவேன் வந்து பண்ணுறேன் அப்படின்னேன். அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் வந்து சார் நீங்கள் இப்படி ஒன்று சொன்னீங்களே அப்படின்னாரு. கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஆர்டரில் வந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அடுத்தது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி வார்த்தை கொடுத்து அவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பூஜை போடலான்னு சொல்லும்போது நடுவில் திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் வந்தார். அது ஒரே பேமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டு எங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லைங்க, நான் உங்களுக்கு வார்த்தை கொடுத்துட்டேன், அது சரியாக வராது, இவங்களுக்கு அப்புறம் வேணால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது இல்லை இல்லை, ஒரே பேமெண்ட்டு ஒரே பேமெண்ட்டு சிங்கிள் பேமெண்ட்டு அப்படின்னு நான் நினச்சே பார்க்காத அளவுக்கு அந்த நேரத்துலேயே 40 வருஷத்துக்கு முன்னாலேயே அந்த மாதிரி பேமெண்ட்னாரு. சாரிங்க நான் சொல்லிட்டேன், அதனால் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். என்னென்ன சொன்ன வார்த்தையை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு அடுத்த நாள் வந்து 2 நாள் என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார். மூணாவது நாள் வந்தோடனே அதுக்கப்புறம் நாச்சியப்பன் ஜெயராமையரே வந்து, சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த படம் பண்ணிவிட்டு அப்புறம் எங்களை பண்ணுங்கள், எங்களுக்கு அடுத்தது வேண்டாம், அந்த படம் பண்ணிவிட்டு எங்களுக்கு பண்ணுங்கண்ணா. இல்லைங்க உங்களுக்கு தான் நான் வார்த்தை கொடுத்தேன், அதுதானே எல்லாம் கரெக்டுங்க, ஆனால் அம்மா அவங்க கூப்பிட்டாங்க, நீங்கள் என்ன பெருசாக அட்வான்ஸ் எல்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஆனால் பாருங்கள் எங்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கிறோம், இப்போ இந்த பேமெண்ட் வாங்கினோம்னா எங்களுக்கு வந்து சொந்த வீடே வாங்குற அளவுக்கு ஒரு அட்வான்ஸ் எல்லாம் பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதனால் நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லாமல் நாச்சி ஜெயராமையர் வந்து எங்கிட்ட வந்து, இல்லை சார் நீங்கள் பரவாயில்ல, உங்களுக்கு பண்ணிவிட்டு அடுத்தது அவங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் டிஆர் அவர்கள் சொன்னது, அது வார்த்தை கொடுக்கறது பெருசு இல்லை, நம்ம அதை காப்பாற்றணும்னு நினச்சா கூட நம்மளையும் மீறி சில சூழல்கள் வந்து வரும்போது அது தவிர்க்க முடியாததாக வந்து மாட்டிக்கும். இதே மாதிரி ஏவிஎம்லேயும் வந்து எனக்கு இங்கே ராஜேஸ்வரி இதில் நடக்கிறதுனால சொல்கிறேன், ஏவிஎம்மில் வந்து முந்தான முடிச்சு படம் கமிட் ஆகும்போது நான் முதல் படம் ரெண்டாவது படமெல்லாம் வந்து கங்கை அமரன் செஞ்சார். அதுக்கப்புறம் விஸ்வநாதன் இளையராஜா அப்படின்னு போனதுனால கங்கை அமரன் கொஞ்சம் பெண்டிங்லேயே இருந்தார். ஆனால் என்னென்ன முதல் 2 படம் நான் தானே இருந்தேன், என்னென்ன விட்டீங்களே அப்படின்னாரு. இல்லை இல்லை, ஒரு பெரிய படம் வரும்போது உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர்கிட்ட சொன்னேன், இரு வெயிட் பண்ண அமர்னு. அப்போ ஏவிஎம் கமிட் ஆன உடனே அமர் நீ தான் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி வார்த்தை கொடுத்தேன்.
அதுக்கப்புறம் வந்து உட்காந்து கதையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் சரவணன் சார், பாலசுப்ரமணியம் சார் இவங்களையெல்லாம் உட்கார வச்சு, குமரன் சார்லாம் உட்கார வச்சு கதையை சொன்னேன். கதை ஃபுல்லாக கேட்டதுக்கப்புறம் அவங்க 3 பேர் தனியாக ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்க வந்து எங்கிட்ட வந்து, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது பிரமாதமாக இருக்குது, ஒரு கிராம கதை, அதனால் இளையராஜா மியூசிக்காக இருந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் மன்னிச்சுக்கோங்க, நான் வார்த்தை கொடுத்துட்டேன் அமர்கிட்ட, அதனால் சரியாக வராது. இல்லை சார், படத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இளையராஜா அப்படின்னு சொன்னோம்னா இது கன்ஃபார்ம்டாக சாங்ஸ் எல்லாம் பே ஹிட் ஆயிரும், படத்துக்கு மிகப்பெரிய இதாக இருக்கும்னா இதுக்கெல்லாங்க அமர வச்சே நான் முயற்சி பண்ணுறேன், நல்ல பாட்டாகவே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னால், இல்லை சார் நல்லா யோசிங்கன்னா, நான் யோசிக்கிறது ஒன்றுமே இல்லை, நான் வார்த்தை கொடுத்துட்டேன் சாரி அப்படின்ட்டேன். அதுக்கப்புறமா அமர் வந்தார், அண்ணன் உங்களை பார்க்கணும் அப்படின்னாரு. ஒன்றும் பார்க்கணுங்கிறது என்ன, ஒன்றும் இல்லை, நீ தான் அமர் மியூசிக் பண்ணுற. இல்லைண்ணே அது சம்மந்தமாக தான் பேசுகிறேன். என்னென்ன இந்த படம் அண்ணன் பண்ணிட்டுனேன், எனக்கு அப்புறமா பார்த்துக்கலாம், இந்த படம் அண்ணன் பண்ணிட்டுனாரு. முந்தான முடிச்சு. இல்லை அமர் என்ன என்னாச்சு என்னென்ன? இல்லைண்ணே சரவணன் சார் அவங்கெல்லாம் வந்து என்னை கூப்பிட்டு உனக்கு 2 படம் கொடுக்குறேன், இந்த ஒரு படம் ராஜாக்காக விட்டு கொடு, ஏன்னா எங்கள் கதை வந்து அவ்வளோ பிடிச்சி போச்சு, கிராம கதை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு 2 படம் அப்படிங்கிறத விட அவங்க இவ்வளோ தூரம் வந்து கேட்டுட்டு அவங்க 3 பேர் வந்து என்னை கூப்பிட்டு இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப இதாக இருந்தது. அதனால் அவங்க படம் கொடுக்கறதுக்காக இல்லை, அவங்க இவ்வளோ தூரம் இதாக கேட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அதனால தான் நீங்கள் அண்ணனே பண்ணிட்டு இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஸோ கொடுத்த வார்த்தை வந்து இப்படி போயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் பெரிய காமெடி என்னென்னா, இளையராஜா ஒத்துக்க மாட்டேன்ட்டார் மியூசிக் பண்ணுறதுக்கு. என்னன்னா, இல்லை நீங்கள் என்ன முதல்ல புக் பண்ணல, நீங்கள் அமர் தானே புக் பண்ணீங்க, அதனால் அமர்கிட்டே போங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் ஏதேதோ பேசி ஈஸியாக அவரை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறமா வந்து மியூசிக் பண்ணார். அந்த மாதிரி வார்த்தை கொடுக்குற விஷயங்களில் வந்து அவர் டிஆர் அவர்கள் சொல்லும்போது அப்புறம் தான் நான் ஆமாம் கரெக்டு தான், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி வார்த்தையை காப்பாற்றுறேன்னு சொல்லணும் ஒழிய கண்டிப்பாக காப்பாற்றுறேன்னு சொன்னோம்னா இப்போ ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரும், ஏதாவது ஒரு இதில் வந்து மாட்டிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்ச நாள் தான் அவர்கிட்ட அடிக்கடி பேச முடியல, கொஞ்ச நாள் அப்பப்போ தான் மீட் பண்ணி பேசிக்குவோம். ஆனால் பேசும்போதெல்லாம் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் இன்னும் இப்போ நினைச்சாலும் எனக்கு என்ன ஒரே ஒரு இது ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, அது ஜோக்காகவும் எடுத்துக்கலாம், கவிதையாகவும் எடுத்துக்கலாம். ஒரு பையன் ஓட்டப்பந்தயத்துக்கு போகும்போது அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா நான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க போகிறேன், ஆசீர்வாதம் பண்ணு, பார்த்து மெல்ல நிதானமாக ஓடுப்பா, அடிக்கடி பற்றாத அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வந்து டிஆர் அவர்கள் எடுத்துக்கொண்டால் எதா இருந்தாலும் பார்த்து நிதானமாக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமோ ஒழிய அவர்கிட்ட வேற மாதிரி எதுவுமே நான் பார்த்ததில்லை. எப்பவுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மாதிரி தான். இது வந்து கமல் முதற்கொண்டு எல்லாருமே பேசும்போது சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அவர்கிட்ட இன்னொரு பிடித்த எனக்கு ஒரு சமாச்சாரம், அதையும் முன்னால் பேசும்போது கமல் அவர்கள் சொன்னார். என்னென்னா, நம்ம புன்னகை அரசி அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து கேஆர் விஜயம்மா தான் ஞாபகம் வரும். அந்த மாதிரி எப்பவுமே புன்னகை அரசனாக தான் பார்த்துருக்கிற அவரை. அந்த அளவுக்கு டிஆர் அவர்கள் எப்போ சந்தித்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக அவர் ஒரு உண்மையான ஒரு மலர்ந்த புன்னகையோடு இருப்பார். என்னை பற்றி தானு கூட நேற்று பேசிட்டு போது சொன்னார், சார் நான் நீங்களும் சந்திக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார், உங்கள் டைரக்டர் பேர் சொல்லி, அவர்கிட்ட ஒரு பையன் இருக்கான், என் மரத்தடியில் கூட உட்காந்துட்டு ஏதோ எழுதிக்கிட்டே இருப்பான், நாம அவனை விடாத போய் குடி அப்படின்னு அப்போவே உங்களை பற்றியெல்லாம் சொல்லுவார் சார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு நான் வர்றதுக்கு முன்னாலேயே என்னை பற்றி என் திறமைகளை பற்றியெல்லாம் அவர் வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சவர். ஸோ அவர் வந்து சினிமா உலகத்துக்காக எவ்வளவோ சேவைகள் செஞ்சுருக்காரு. அதற்கு இந்த நூற்றாண்டு விழாவில் அவங்க குடும்பத்தார் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.